உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.
கோயம்புத்தூர் எல்லை டாக்டர்கிட்ட செக் பண்ணி வந்தது யார்? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கிரகங்களால் கொஞ்சம் குறைபாடுகள். இதனால் 2.75 ஆண்டுகள் வர படாத பாடு பணத்தாலும் உள்ளத்தாலும் உறவுகளிலே வாக்குவாத பிரச்சனைகளாலும் பிரிஞ்சு போயிருவோம் என்ற துயரத்தாலும் நீ வேதனையுற்றது உண்டு. இப்பவும் கூட ஆறுதல்கள் உனக்கு குறைவு தான் இல்லையா? ஆனால் உடலில் இருக்கக்கூடிய உயிருக்கு பங்கம் ஏற்படுமோ அப்படி என்ற ஒரு சந்தேகம் உன் உள்மனத்துக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. ஏதோ ஓடுறத வரை ஓட்டுவோம், இருக்கிறது வரை கடமைகளை செய்யறதுக்கு ஆண்டவன் நமக்கு ஒரு வழியை காட்டினா போதும்னு நினச்சி இழந்து போன செல்வத்தையும் பிடிக்கணும், அடுத்து நடத்தக்கூடிய தொழிலுக்கு ஒரு வழியும் காட்டணும்னு கேட்டு வந்திருக்கேன். வேறு என்னடா வேணும்? இந்தா ஆயுளுக்கு பங்கமில்லாமல் காப்பாற்றுறேன், தொட்டது தொடங்கும், பணமாக கொட்டும், சந்தோஷமாக இருப்போம். கர்மசாமிக்கு அதே கோயம்புத்தூர் எல்லை பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யார்? அப்படியா? கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டியா? ஆ, காலில் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், நெஞ்சு வலிக்குன்னு சொல்லுது. உன் பொண்ணு மாப்பிள்ளையும் ஒன்று சேர்த்து வைக்கணுமா? என்ன நிலைமை எனக்கு? கண்ணை முடிக்கா வருமானம்னு நான் கேட்குறேன். பக்கத்தில் வா. ஆஹா, உன் சவாசமே எனக்கு வேண்டாம், எங்கே பார்க்கணுமோ அங்கே பார்த்துக்கிடுறோங்கிற வார்த்தையை அவன் சொல்லிட்டான். அவன் மனசை மாற்றி தரேன், என்னை இருந்து பார்த்துட்டு போ, வெற்றி உண்டு. ஓடு. கர்மசாமிக்கு கருப்பசாமி எனக்கு ஒரு குழந்தை அப்படின்னு கேட்டு வந்தது யார்? குழந்தையை பற்றி யார் கேட்டு வந்தா? மனைவிகள் பேர் என்னப்பா? சரி, வேற கல்யாணத்துக்கு கல்யாணம் முடிக்கணும்னு எதுவும் ஆசை வந்துச்சா?
இல்லை சாமி, அதெல்லாம் இல்லை.
பக்கத்தில் வா. ஜெயதேவியை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு என்னையை கொஞ்சம் நினச்சி கண்ணை மூடு பாப்பா, நீ அவள் உடம்பை பார்க்குறேன்.
சரி சாமி.
ஆ சரி, கர்ப்பப்பைக்கு இருக்கிற ஸ்தானத்தை விட்டு கொஞ்சம் இறங்கியிருக்கு. ஆனாலும் குழந்தை பிறக்குண்டா, ஐயப்ப சாமி பிறப்பாண்டா. ஐயப்பான பேர் வை. ஓ கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கோயம்புத்தூர் எல்லை தன் மகனின் உடல்நிலையை பற்றி கேட்க வந்தது யார்? இவன் மனநிலைகளை பற்றி உனக்கு என்ன ஆராய்ச்சி?
அது எப்படி இருக்கானே தெரியல சாமி. ஆஸ்பத்திரி போயிட்டுருக்கோம்.
மாத்திரைகள் நிறைய முழுங்கி கொண்டிருக்கிறார்களா?
ஆமாம்.
இவனுக்கு மைண்ட் டிப்ரெஷன் சம்பந்தமான ஒரு சில நிலைகள் இருக்குது, புரியுதா? இதுக்கு பிரெயின் சம்பந்தமான பாதிப்பு எது இருக்கான்னு பார்த்தேன், அப்படி ஒன்றும் இல்லை, மனநிலைகள் தான் பாதிப்பு. இதுக்கு வந்து 3 முறை என்னையை பார்க்க வாங்க, சரியாக்கி தந்துருந்தேன். இப்போ போட்டிருக்கக்கூடிய மாத்திரைகள் பலனுள்ளது தான், அதை நீங்கள் எதிர்மறையாக சிந்திக்க வேண்டாம். ஆனாலும் என்னை 3 முறை சந்திக்க வேண்டும். இன்று 3:30 மணிக்கு என்னை பார்க்க வேண்டும். தன் பையனின் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யார்? வரலாம், கால் ஒன்று வரலாம். என்னப்பா வேணும் மகனுக்கு?
மகனுக்கு திருமணம் வேணும்.
யாருக்கு?
மூத்த மகனுக்கு 2 மகனுக்கு திருமணம் நடக்கும்.
கல்யாணம் நடந்தாச்சு, பணமும் தந்தாச்சு.
பொண்ணுக்கு நல்லா சூப்பர் சொன்னாங்க.
ஆமாப்பா, எல்லாம் வந்துடும். இந்த அப்படி ஏன் இப்படி கட்டையாக உனக்கு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு நீ நினைக்கிற. நேரங்கள் நெருங்கிடுது. தை மாதத்துக்குள்ளே ஒரு கல்யாணம் நடந்துடும். பொண்ணு மாப்பிள்ளை அங்கே கூட்டு வா, குழந்தை ஒருத்த நான் கொடுக்கேன், போயிட்டு வா. கர்மசாமிக்கு சிவகாசி, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் பிள்ளை நிறைய கடன்களாலும் மனவேதனையாலும் வேதனைப்பட்டது. ஆனால் வரக்கூடிய உழைப்பை வச்சு இந்த கடனை இன்னும் முழுமையாக தீர்க்கலை. இப்படி ஒரு நிலைமை இருக்கும் பொழுது நான் உழைக்க மாட்டேன்னு சொல்லி அவன் ஒரு பக்கம் மனம் குழம்பிக்கிட்டு இருக்கான். அவன் மனத்தை உழைப்பில் நிறுத்தி இன்னும் 1.5 வருஷத்துக்கு இங்கே வரவிடாமல் அவனை நிலையாக வேலை பார்த்து நான் தெளிவுபடுத்தி தந்தால் போதுங்களா? இந்தா வெற்றியாக்கி தரேன். அதே அருப்புக்கோட்டை பகுதி தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்தவர்கள். வேற என்னம்மா வேணும் உனக்கு? உன் வீட்டுக்குள்ள ஒரு சாமி வருதே, தொடர்ந்து வருதா? அது இப்போ நின்று போச்சே. எப்படி நின்றுச்சு? தகடு எடுத்து பார்த்தீங்களா? உன் பையனுடைய மனதையும் ஆரோக்கியத்தையும் சரியாக்கி தந்தா போதுமா? கடத்தை தீர்த்து தாரேன், அவனுடைய மனதையும் பக்குவப்படுத்தி பிரச்சனை தான் ஆக்கி தாரேன். இந்தா இந்த பணத்தை பேணிக்கா, பணம் வந்து சேரும், கடன் தீரும். நல்லா கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு மதுரை மாநகர், மதுரை பிள்ளைகள் இருக்காப்பா அவங்களுக்கு? பக்கத்தில் வாங்கப்பா. மயில் மீது கந்தனை இருத்தி வைத்து. இப்போ குழந்தை வேணுமோ? கண்டிப்பாக வேணுமோ? திருப்பரங்குன்றம் போயிருக்கியா?
போயிருக்கேன்.
என்ன சொன்ன முருகன்கிட்ட
குழந்த வேணும்னு சொன்னாங்க.
கேட்டியா? அதான் நான் இப்போ ஒரு பாட்டு பாடினேன். மயில் மீது கந்தனை, ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்கும், வள்ளி மயில் அப்படின்னு பேர் வைக்கணும். என்ன பிள்ளை பிறக்கும்? பொம்பளை பிள்ளை பிறப்பா, வள்ளி மயில். கால் ஒன்று வாங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு தைப்பூச திருநாளிலிருந்து குழந்தை ஜனனமாகும். டாக்டர் அறுவை சிகிச்சை எதுவும் செய்ய வேண்டிய நிலைமை இருக்குமா என்ற ஒரு ஆராய்ச்சி உனக்கு தோன்றியது, உண்மையா? அறுவை சிகிச்சை வேண்டாம், வேலிருக்க வினை இல்லை, நான் இருக்க உனக்கு பயம் இல்லை. இதோ குழந்தையை பெற்றுக்கொள். ஆனந்தமடைந்தாய். சுவாமியே. மதுரை மாநகர் நீதிமன்றம் சம்பந்தமாக தொடர்புடையவர் யார்? எதிர்பார்க்காம அந்த கம்பெனியை விட்டு நீங்கள் வெளியேறிட்டீங்களே, இப்போ அந்த கேஸு உங்கள் பக்கம் நான் வெற்றியாக்கி தந்தால் போதுமா? வெற்றியாக்கிட்டால் உங்களுடைய சில லாபகரமான செய்திகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து உள்ள விஷயங்களுக்கு தடை இல்லாமல் மாறும். அவ்வளோதானே? வேறு என்ன வேணும்? எப்பா யூடியூப் ஆஃப் பண்ணுங்கப்பா கொஞ்சம். திருமணம் முடித்த பின்பு பிள்ளைக்கு மன வருத்தம் இருக்குன்னு சொல்லி காட்டு வந்தது யார்? யாருக்குப்பா திருமணம் முடிச்சிருக்கு? இப்போ மருமகா எங்கே இருக்கா? மருமகா வேணுமா? வேணும். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் மகன் மீது சுமத்தப்பட்ட குற்றங்கள் ஒன்றுமே உண்மையானதில்லை, எல்லாம் பொய்யானது.
நல்லா புரிஞ்சுக்கணும். குடும்பத்துக்காக எதையும் விட்டு கொடுக்குற மனம் கொண்டவன் உன் பையன். ஆனால் அவளுடைய மனதோ இந்த குடும்பத்தை விட்டு பிரித்து கொண்டு போகணும் என்பது தான் அவளுடைய எண்ணம். அதனால் அந்த மனதை சீர்திருத்தி சேர்ந்து வாழறதுக்கு வழிவகுத்தா போதுங்களா? பெரியவங்களை ஆதாரமாக நினைச்சோ ஆராய்ச்சி செய்தோ நமக்கு நடக்க போகிறது ஒன்றும் கிடையாது. சேர்த்து வச்சு வாழ வச்சு தாரேன், கால் வந்துட்டு வரலாம். மனம் குழம்ப வேண்டாம். இதற்கிடையில் உன்னுடைய உடல்நிலைகளுக்கு சில பாதிப்புகள், அவைகளையும் சரியாக்கி வெற்றியாக்கி தாரேன். வேறு என்னப்பா வேணும்? ஒரு கேள்வி கேட்டுக்காப்பா, மனம் குளிர அதை நான் ஆக்கி தந்துடுறேன். கோபத்தை தவிர அவன்கிட்ட வேற குற்றம் இல்லாத நீ புரிஞ்சு என்னை இருந்து பார்த்து போங்க, சாந்தமாக்கி சந்தோஷமும் ஆக்கி தாரேன். போதுமா? கர்மசாமிக்கு அப்பா. அதே மதுரை மாநகர் உடல்நிலை சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 12 ஆண்டுகளுக்கு முன்னால் உன் குடும்பத்துக்குள்ளே ஒரு குலதெய்வம் ஆடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த தெய்வம் இல்லை. அதே போல் உடன் பிறந்தோர்கள், கணவன் வழியிலே உடன் பிறந்தோர்களுடைய உறவுக்கும் நமக்கும் பகைமை பல. இந்த நிலைகளிலே வீடு வாசல் சம்பந்தமான குறைகளும் பிரச்சனைகளும் தோன்றி பல்வேறு பகைமை தோன்றியது. அதில் நீ தான் காரணம்னு சொல்லி உன் மீது வீண் பழி சுமத்தப்பட்டார்கள். உண்மையா? கால் வந்துட்டுவா. அதுக்கு பிறகு உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் சில மனக்குறைகள், கணவனுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஒரு பங்கம் ஏற்பட்டது. ஆனால் இப்போ இருக்க இடமும் மாறிட்டீங்க. இப்போ உன்னுடைய உடலில் ஏதோ ஒரு சக்தி இருந்து அடிக்கடி உன்னை தள்ளுவதாகவும் உன்னை சேதப்படுத்துவதாகவும் உன்னை வாழ விடாமல் தடுப்பதாகவும் உனக்கு ஒரு உண்மை தெரிந்து கொண்டே இருக்கிறது. இந்த தடுதலுக்கு யார் காரணம்? இதை தீர்ப்பது எப்படி? இதுக்கு ஒரு விடை வேண்டும் என்பது உன் கேள்வியாகும். பிள்ளைகளை ஆனந்தமாக்கி தரேன். பௌர்ணமிக்கு வரும்பொழுது உடல்நிலையை சீராக்கி தரேன். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அதே மதுரை மாநகர். ஆமாம், யாருக்கு ஆப்ரேஷன் யாருக்கு நடந்திருக்கு? ஒரு பக்கம் தன்னுடைய பிள்ளையின் ஆரோக்கியத்தை பற்றி கேட்க வந்தது யார்? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இடப்புறத்தில் ஓடக்கரையில் ஒரு அம்மன் கோயில் இருக்கா? உன் வீட்டு வாசலுக்கு பக்கத்தில் முனீஸ்வர சாமியுடைய நடைமுறை இருக்குது. உன்னுடைய மகனுக்கு நான் வேலையை வாங்கி தந்து வெற்றியாக்கி தந்தா போதுமா? கண்ணை மூடு பார்ப்போம் நீ. அப்படியா? அப்படியா? இன்னும் ஒரு முறை காலில் வந்துட்டு வா. இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்கா மகளே. அவனை முதல்ல சரி பண்ணி தாரேன், மகனுக்கு இந்த ஆண்டு வேலையை வாங்கி தாரேன், வெற்றி அடைஞ்சுவான். கருப்பசாமி, அதே மதுரை மாநகர் எல்லை, மேலூர் பகுதி வாங்க கால் வந்து. உன்னுடைய எல்லைக்குள்ளே நான் போய் பார்த்தேன். அங்கே நான் கருப்பசாமி முதல் தெய்வமாக இருப்பேன் உன் பகுதியில். அதிலிருந்து உள்ளே தள்ளி போனால் என்ன ஒரு பெரிய குளத்துக்கரையும் காடுகரையுமா தோன்றுத இருக்கா? அந்த காலத்தில் அங்கேயெல்லாம் சுடுகாடு மாதிரி அதை பயன்படுத்தினாங்களா? வீடு சொத்து சம்பந்தமான மனக்குழப்பமும் உறவினர்களுக்குள்ள உள்ள பகையும் 3 வருஷ காலமாக உங்கள் குடும்பத்தில் நடந்துக்கிட்டு இருக்கும்.
அதே மாதிரி ரொம்ப வருஷமாக இருக்குது. இப்போ பிள்ளையை பற்றி மன வருத்தமான செய்தியும் குழப்பமும் இருக்கும். பிள்ளை எங்கே இருக்குது, அது சம்மந்தமான வருத்தம் உன் உள் மனதில் இருக்கும். பிள்ளை இல்லை என்ற ஒரு தாகம் உன் மனதில். ஆனாலும் இப்போ நான் உனக்கு என்னம்மா செஞ்சு தரணும் செல்லமே?
ஒரு அனாதை குழந்தை வேணும் சார்.
அப்போ நான் பிள்ளைன்னு சொன்ன வார்த்தை சரிதானே? ஒரு அட்ரஸ் தரேன், அங்கே போய் எடுத்துக்கிறியா? சட்டப்படியே கிடைக்கும் உனக்கு பிள்ளை. தந்துடலாமா? கண்ணை முடிக்கா. எனக்கு அவனை பற்றி சிந்திக்கவே தெரியலையே. கண்ணை மூடி நிமிர்ந்து உட்கார். என்னைய மட்டும் தானே இந்த பொம்பளை பிள்ளை தான் கிடைக்கும், வாங்கிக்கிடுவியா?
சந்தோஷம்.
வாழ்க. இப்படி தந்தாச்சு. சட்டப்படியே உனக்கு கிடைக்கும், சகல ஆதாரத்தோடு பெற்றுக்கொள்வாய், வளர்த்து வாலிபமாக்குவாய். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அதே மேலூர் எல்லை என்னுடைய குடும்பங்கள் சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்து வந்த மகன். இம்மா நான் கையில் வந்து 2 பூ வச்சுருக்கம்மா. 2 ஜாதகம் இப்போ வந்து நமக்கு வந்து சேர்ந்துடும். அதில் ஒரு ஜாதகத்தை அவன் விரும்பி எனக்கு கல்யாணம் முடிச்சுக்கிறதுனே சொல்லிடுவான். அந்த கல்யாணத்தை நடத்தி வச்சா தலைப்பிள்ளை ஆம்பளை பிள்ளை பிறக்கும், காது பக்கத்தில் ஒரு மச்சத்தோடு பிறக்கும். அதனால் அவனுக்கு பேர் மச்சவல்லவன் அப்படின்னு பேர் வைக்கணும். என்ன பேர் வைக்கணும்?
மச்சான் நல்லா
காலில் வந்துட்டுவான். மச்சவல்லவனுங்கிறது யார்? அப்படி ஒரு சாமி இருக்கான்னு உனக்கு தெரியுமா? ஆஞ்சநேயருடைய புராணத்தை படித்து பார்த்தா மச்சவல்லவன் யாருன்னு உனக்கு தெரியும். அதே மாதிரி இப்போதைக்கு உன்னுடைய பணங்கள்லாம் நஷ்டப்படாமல் காப்பாற்றி தரேன். ஒரு பால் பண்ண பக்கத்தில் வருது, அது எங்கே இருக்குது?
தெருவில்
இருக்கா? அங்கே யார் இருக்கா உனக்கு வேண்டியவங்களா? அந்த இடத்துல உனக்கு மாடு கன்றுகள் நிறைய கிடைக்கும். சந்தோஷமாக இருந்துக்கா, வெற்றி அடைஞ்சுக்கா.
2 சோசனம் ஆயிருந்து நடக்க முடியாம
யார்? கண்ணை மூடு. அம்மா உன் மகனை எழுப்பி தரேன். அப்படி கணவனை பின்னால் பார்ப்போம். அதே மதுரை மாநகர். ஆமாம் ஆமாம், என் வீடு சம்மந்தமாக நான் நஷ்டம் அடைஞ்சிட்டோம்னு கேட்டு வந்தது யாருப்பா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உட்கார முடியுமா தங்கச்சி? உட்காந்துக்கா உட்காந்துக்கா. உங்கள் ஊர் பக்கத்தில் பூந்தோட்டங்கள் எதுவும் இருக்கா? ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளே பூந்தோட்டம் இருக்கா? மெயின் ரோட்டுலேருந்து உள்ளே இறங்குனா ஒரு கிராமம் தெரியுது. அந்த கிராமத்தில் தெற்கு காட்டில் பூவெல்லாம் போடுதாங்க. நீங்கள் கும்பிடக்கூடிய தெய்வத்தில் ஒரு பகுதி அங்கே இருக்குதான். புரியுதா? அந்த சாமியை போய் பார்த்தேன். அது என்ன சாமி? மலைச்சாமின்னு ஒரு சாமி இருக்குடா. உன்னுடைய முப்பாட்டன் வாழ்ந்து மலைச்சாமியை கும்பிட்டு வந்த ஒரு குடும்பத்தில் பிறந்தவன் தான் உன்னுடைய முப்பாட்டன். அவன் வாழ்ந்த பகுதியில் அந்த சாமி இருந்த இடத்துல நிறைந்த பூந்தோட்டமும் கேழ்வரகு போன்ற தானியங்களும் வளர்ந்து வந்த பகுதி. புரியுதா? அந்த சாமியுடைய எல்லையில் இப்போ பார்த்தேன், உன்னுடைய எல்லைக்குள்ள காளியம்மாள் இருக்காளா? மாரியம்மன் காளி,
எங்களுக்கு தான் இருக்குது காலையில் மார்க்.
காளியம்மா இருக்காளா? இப்போ உங்களுடைய தெய்வத்தில் குலதெய்வத்தில் முன் தெய்வம் கருப்பசாமி, வாஸ்தவமா? ஆனால் ஊர் எல்லையை சேர்ந்து பார்த்தா சடை விரிச்ச முடியும்.
இருக்கான். இப்போ உன்னுடைய குடும்பத்துக்குள்ளே 3 வருஷ காலமாக நிறைய பண நஷ்டமும் வீட்டுக்குள்ளே நிம்மதியாக இருக்க முடியாத துயரமும் இடம் மாறி விடுவோமா என்கிற ஒரு ஏக்கமும் உள்ளத்துக்குள்ளே இருக்கு. வாப்பா, இந்த பண கஷ்டத்தை நீக்கி உங்களை நிம்மதியாக வாழ வச்சா போதுங்களா? வேற என்ன வேணும் மகளே? இந்தா உன் வீட்டில் மகாலட்சுமி கொடியேறுவா, வெற்றியாக இருப்ப. இன்னிலிருந்து மனச்சுமை நீங்கும். இந்தாப்பா, நிறைந்த உழைப்பும் உயர்வும் தாரேன். மதுரை மாநகர் எல்லை ஒரு கால் சம்பந்தமான வலி யாருக்குப்பா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன், கொடுக்க சொல்கிறேனா? ஏன் சொல்கிறோம்னு தெரிய வேண்டாமா? ஒரு பிள்ளைக்கு உயிர் சம்பந்தமான ஆபத்துக்கள் வராமல் காப்பாற்றி வழிவகுத்து தரதுக்கு அந்த பலி தேவைப்படுகிறது. ஒருவனுடைய வாழ்க்கை சம்பந்தமான குழப்பம் தீர்ந்து வெற்றியாக்கி வாழ வச்சு தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்? என்ன தொழில்ப்பா? கொஞ்சம் கண்ணை மூடுப்பா. ஹரிவோம். நீ கூப்பிடுற இடத்துக்கு நான் வருவேன், உனக்கு வேலைக்கும் ஆள் வந்து சேரும். இந்தா நிறைய அட்வான்ஸ் தரேன், வெற்றி ஆகுவேன். கிடாயை பற்றி சொன்னதை பொய்ன்னு மட்டும் நினச்சிடாத, ஒழுங்காக மனசார வேண்டிக்கா. கருப்பசாமிக்கு நல்லா இருங்க செல்ல மக்களே. யாருக்கு கொடுக்கணும்? வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு. அறந்தாங்கி உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த வீட்டுக்கு இடப்புறத்து ஒரு தெரு ஓரத்தில் பழைய வீடு சேதம் பண்ணி ஒன்று கிடக்குது. அது என்ன அப்படி? உங்கள் வீடு கிடையாது, அந்த இடப்புறத்தில் உள்ள எல்லையில். இன்னொரு பாதையில் அங்கே போய் பார்த்தா அந்த முக்கில் ஒரு அம்மன் கோயில் இருக்குது. இருக்கா அங்கே?
அம்மன் இல்லையே,
காளியம்மனா மாரியம்மனா?
முருகன் இருக்காரு எங்கள் வீட்டுக்கு.
உங்கள் வீட்டு பக்கத்தில் உங்கள் வீட்டு தெருவில் முக்கில் அடுத்த தெருவுக்கு முனையில் ஒரு அம்மன் ஆலயம் இருக்குது. ஆனால் அது உங்கள் சமுதாயம் அல்ல. ஆமாம், உங்கள் சமுதாயம் அல்ல, வேறு இடத்துல இருக்குது. உங்களுடைய வீட்டு எல்லைக்குள்ளே நான் போய் பார்க்கும் பொழுது முனீஸ்வரனுடைய நடபாதை இருக்குது. இப்போ 6 மாதமாக பிள்ளைகளை பற்றிய மன வருத்தமும் மன உபாதையும் உள்ளத்துக்குள்ளே ஓடும். 1.5 ஆண்டு காலங்களாக தொழிலால் மன வருத்தமும் பண நஷ்டமும் பட்டு துன்பமடைஞ்சிருப்பீங்க. உங்கள் 2 பேரில் ஒருவருடைய உடல்நிலைகளும் மனநிலைகளும் கொஞ்சம் பாதிக்கப்பட்டு இரவில் தூக்கமின்மையும் மருத்துவ செலவுகளும் நடந்துக்கிட்டு இருக்கும். இதுக்கெல்லாம் செய்வனை வைவன கோளாறு காரணமாக அப்படிங்கிற ஒரு சிந்தனை உங்கள் உள்மனத்தில் ஒரு கேள்வி ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி நடந்தது உண்மைதான் அப்படிங்கிறது ஒரு பக்கத்தில் நமக்கு தெரியப்பட்ட உண்மை. இப்போ உங்கள் பிள்ளைகளுக்கு அரும்புதிராமல் காப்பாற்றி யாரும்மா நீ கேட்டு பார்க்குறேன். வீட்டுக்குள்ளே இறந்தோரை வழிபடக்கூடிய ஒரு தெய்வ சக்தி இருக்க, அதானா? கால் வாக்கு தள்ளி என்ன வந்த எதுக்கு?
நில். அந்த வழிபாடுகளை ஒழுங்காக செய்யுங்க, பிரயோஜனமாக இருக்கும். வேறு என்ன வேணும்? அந்த பண நஷ்டத்தை நீக்கி வெற்றியாக்கி தரேன். ஆனால் இன்னும் 22 நாட்கள் கால அவகாசம் இருக்குது, பொறுமையாக இருக்கணும். என்னைய வந்து அடுத்த வாரம் புதன்கிழமை ஈவினிங்கில் வந்து என்னைய வந்து பார்ப்பா, ஜெயிச்சு தரேன், அதுக்கு வழிவகுத்து தரேன், இருக்க வச்சு தாரேன். இந்தா அதான் அடுத்த கனி, போய் உட்கார். கருப்பசாமி, அதே அறந்தாங்கி தலைவன் தலைவி, நீ என்கிட்ட கேட்ட கேள்வி இவங்களுக்கு தெரியுமாடா? நீ என்கிட்ட கேட்குற கேள்வி இவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. இப்போ நேராக கூப்பிட்டு வந்திருக்கேன், நான் என்ன கேட்கணும்? யாரு? சரி, நல்லாக்கி தரணும். இவனை பற்றி உன் உள்ளத்தில் எதுவும் ஆராய்ச்சி ஓடிச்சா? இல்லை. உன் பையனை நான் காப்பாற்றி தரேன். சட்டப்படி அவன் பக்கத்தில் சில குழப்பங்கள் வரக்கூடிய நிலைமைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. நட்பு ரீதியால் அவன் கொஞ்சம் பாதிக்கப்படுவான். ஆமாடா, சட்ட ரீதியாகவும் பாதிக்கப்படுவான். இந்த நிலைகளில் இருந்து இதுக்கு அடுத்த குற்றம் செய்யாமலும் அவனுக்கு ஆபத்து வராமலும் காப்பாற்றி உன்னை வெற்றியாக்கி தரேன். 3 ஆண்டு காலங்களாக தொழிலில் மன வருத்தமும் குழப்பமும் நடக்கும். வீட்டுக்குள்ளே மன அமைதி இல்லாமல், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொள்ளாமல் அகன்று போகலாமாங்கிற துன்பமும் நடந்துக்கிட்டு இருக்கும். புரியுதா? ஏதோ மனசை அடக்கி பிடியாக பிடிச்சி கொண்டு வந்து நீ தனிமரமாக உள்ளத்தால் இருக்க, ஆனால் உடலால் எந்த ஒரு சந்தோஷமும் அடையலை. அதனால் பிள்ளையை காப்பாற்றி தரேன், உன் தொழிலை ஊக்கமாக ஆக்கி தரேன். எந்த ஒரு பத்திரம், எழுத்து, டாக்குமெண்ட் எனி விஷயமாக இருந்தாலும் அது உன்னுடைய அறிவுக்கும் உன்னுடைய கருத்துக்கும் உட்பட்டே நடக்க வேண்டும் என்பது உன்னுடைய கருத்து. உண்மையா? அதை அப்படியே நிலைத்து தாரேன். யாருக்கும் உனக்கும் உன் பிள்ளைக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் அந்த குடும்பத்தை நடத்தி. அதுக்கு வேறு காரணம் இருக்குது. அடுத்த சந்திப்பில் அதை பற்றி பேசுவோம். போங்க.